கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சியின் மூலம் ஒரே ஒரு வசனத்தை இந்த நாளிலும் அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். சங்கீத புஸ்தகத்தில் 72வது சங்கீதம் 13வது வசனம். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை இரட்சிப்பார். எளியவர்களின் ஆத்துமாக்களை அவர் இரட்சிப்பார். ஆண்டவர் பலவீனமான ஆட்களை பார்க்கும்போது, ஏழ்மையான ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் மேல் அவர் மனதுருகி அவர்களுக்காக அவர் இறங்குகிறார். ஆண்டவருடைய இரக்கம் என்பது அது ஒரு பெரிய காரியம். எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொன்ன கர்த்தர், அவருடைய இரக்கம் நமக்கு கிடைக்குமானால், அவருடைய இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்வோமானால் அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமான பலனை தருகிறது. அவர் நம்ம மேலே இறங்கிட்டார் அப்படின்னு சொன்னால் நம்ம சூழ்நிலைகளை அவர் மாற்றுவார். எத்தனையோ காரியங்களை வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு மனம் இறங்கிவிட்டார் என்று சொன்னால் அந்த மனுஷனுடைய வாழ்வாதாரத்தையே கர்த்தர் உயர்த்துகிறார். அந்த மாதிரி இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, மிகுந்த இரக்கம் உள்ள தேவாதி தேவனே, அருமையான நாளிலே இரக்கத்திற்காய் காத்திருக்கிற கோடான கோடி ஜனங்கள் கர்த்தாவே, இந்த உலகத்தில் தேவன் எனக்கு இரங்க மாட்டாரா என்று காத்திருக்கிற கோடான கோடி ஜனங்கள் உண்டு. கர்த்தாவே, இன்றைக்கு நாங்கள் அறிந்த இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் இணைந்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.